அனைவருக்கும் வணக்கம். DrSJ HotTVக்கு வரவேற்கின்றேன். நிறைய பேரோட கேள்வி, நான் ஆங்கில மருந்துகள் எடுத்துக்கொண்டு இருக்கிறேன், இந்த ஆங்கில மருந்துகளை விட்டுட்டு சித்த ஆயுர்வேத மருந்துகளோ ஹோமியோபதி மருந்துகளோ வேற ஒரு மருத்துவ முறைக்கு மாறும் பொழுது வேறு ஏதாவது சைடு எஃபெக்ட் வருமா? இந்த ஃபஸ்ட்டு ஆங்கில மருந்து எடுத்ததுனால மாற முடியுமா? மாறினா சைடு எஃபெக்ட் வருமா? என்ன எவ்வளோ நாள் இடைவெளியில் அதெல்லாம் மாறலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க. அல்லது சித்த ஆயுர்வேத மருந்துகள் எடுத்துக்கிட்டு திடீர்னு ஆங்கில மருந்துகள் போகலாமா அப்படின்னும் கேள்வி இருக்கும். எனவே இந்த பதிவு ஒரு பொதுவான ஒரு பதிவு அப்படிங்கிறதுனால இந்த இன்டெகிரேட்டட் மெடிசனை எப்படி நம்ம அப்ரோச் பண்ணுறது, எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருமே ஆரம்ப கட்டத்தில் நம்ம எந்த நோய்கள் வந்தாலும் முதல் நிலை சிகிச்சையாக ஆங்கில மருந்துகள் தான் நம்ம தேடுறோம், ஆங்கில மருந்து தான் போகிறோம். அது ஒரு காமன் ஒரு மெடிக்கல் கல்ச்சராக இருக்குது, நல்லது தான், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் ஒரு காலகட்டத்தில் ஒரு நாள்பட்ட நோய்களுக்கு நம்ம சிகிச்சை எடுக்கும் பொழுது தொடர்ந்து ஆங்கில மருந்துகளை எடுக்கிறதுக்கு பதிலாக வேறு ஏதாவது மருத்துவ முறைகள் போகலாமா அப்படின்னு யோசிக்கிறது ரொம்ப ரொம்ப பொதுவானது, காமன், அது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி குறிப்பாக சர்க்கரை வியாதி, பிளட் ப்ரெஷர், ஒபிசிட்டி, மூட்டு வலி, ஸ்கின் டிசீஸ், ஆஸ்துமா, அலர்ஜி, இந்த மாதிரி லாங் டைம் மருந்து எடுக்கும் பொழுது வேறொரு மருத்துவ முறைக்கு ஒரு இதுக்கு பதிலாக வேற ஒன்று இதே மாதிரி பலனளிக்கக்கூடியதாக சைடு எஃபெக்ட் இல்லாமல் இயற்கையாக பண்ணுறதுக்கான சிந்திக்கிறது எந்த பிரச்சனையும் இல்லை, which is very normal. அப்படி போகும்பொழுது நான் இப்போ இந்த மாதம் வரைக்கும் நான் ஆங்கில மருந்து எடுத்திருக்கேன், இப்போ உடனடியாக மாறும்போது சைடு எஃபெக்ட் வருமானா, அப்படி மாறுறதுனால எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. ஏன் கிடையாது அப்படின்னா, ஆங்கில மருந்துகள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கும் பொழுது அப்போதைக்கு அதுக்கான ஆக்ஷன் என்னவோ அந்த ஆக்ஷன் அதை செய்யும். இப்போ நான் வந்து ஆன்டி டயபெட்டிக் மெடிசன் ஒரு மெட்ஃபார்மின் போடுறேன்னா அது போடும் பொழுது அந்த 6 to 8 hours அது எனக்கு சப்போர்ட் பண்ணும். மீண்டும் அடுத்த நாள் நான் மாத்திரை போடல அப்படின்னா மீண்டும் என்னோட பிளட் சுகர் அதிகரிக்க தான் போகுது. Which means அங்கே பெருசாக ட்ரக் எஃபெக்ட் இல்லை, அந்த ட்ரக்கோட எஃபெக்ட் அந்த குறிப்பிட்ட நேரம் தான் அங்கே இருக்க போகுது. அப்படி இருக்கும் பொழுது நெக்ஸ்ட் டே நீங்கள் வேற ஒரு மருந்து போடுறதுனால ஏற்கனவே நீங்கள் போட்ட மருந்து போய் அதில் எந்த ஒரு ட்ரக் இன்ட்ராக்ஷனோ மற்றதோ செய்கிறதுக்கு வாய்ப்பு மிக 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 குறைவு, நம்பர் 1. ரெண்டாவது, நீங்கள் இப்போ சித்த ஆயுர்வேத மருந்துகள் எடுத்துக்கிறீங்க, அதோடு கூட ஆங்கில மருந்துகள் எடுத்துக்கலாமா அப்படின்னா அதுவும் எடுத்துக்கலாம், அதனாலேயும் எந்த பெரிய பாதிப்புகளும் இருக்க வாய்ப்பு கிடையாது. அது ஏனென்றால் நீங்கள் ஆங்கில மருந்துகள் ஒரு கெமிக்கல் காம்பனண்ட்டு, சித்த ஆயுர்வேதா நேச்சுரோபதியில் ஏதாவது இயற்கை மருந்துகள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அது வந்து ஹெர்பல் காம்பனண்ட்டு. ரெண்டுக்குமான நேரடியான ட்ரக் இன்ட்ராக்ஷன் மிக மிக குறைவு. அப்படி ட்ரக் இன்ட்ராக்ஷன் நடக்குதுன்றதுக்கான ஸ்டடீஸும் எதுவும் பெருசாக இல்லை. சம்டைம்ஸ் இந்த மாதிரி ஹெர்பல் மெடிசின்ஸை நம்ம ஆங்கில மருந்துகளோட எடுக்கும்போது ஆங்கில மருந்தினுடைய எஃபிகசி வேணால் மேபி மாறலாமோ தவிர அதனால் சைடு எஃபெக்ட்னு ஒன்று வர்றதுக்கான வாய்ப்பு மிக குறைவு. அதனால தான் நம்ம கொரோனா டைமில் இருந்தாலும் சரி, அல்லது இதுக்கு முன்னாடி வந்த சிக்கன் குனியா வந்த டைமில், டெங்கு டைம்லலாம் நம்ம என்னதான் ஆங்கில மருந்துகள் எடுத்துக்கொண்டு இருந்தாலும் கூடவே பல விதமான கஷாயங்களையும் நம்ம குடித்தோம். அப்படி குடிக்கிறதுனால எந்த விதமான சைடு எஃபெக்ட், இந்த ரெண்டு மருந்து சேர்ந்துருச்சு, சேர்ந்து சைடு எஃபெக்ட் வருதுன்னு பெரிய கேசஸ் எதுவுமே இருக்காது. இன்ஃபேக்ட் நம்ம கவர்மெண்ட் சிஸ்டம்லேயே பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா உள்ளே சித்த ஆயுர்வேத மருந்துகள் இருக்கும். தேவைப்படும் பொழுது நம்ம ஆங்கில மருந்துகள் எடுத்துக்கிறாங்க. அப்படியே தேவையான நேரங்களில் சித்த மருந்துகளும் போய் வாங்கி சாப்பிட்றாங்க. ஸோ இதனால் இந்த ரெண்டு வேறு வேறு சிஸ்டம் ஆஃப் மெடிசன் எடுத்துக்கிறதுனால பெரிய பாதிப்பு இல்லை. எந்த நேரத்தில் நம்ம கவனமாக இருக்கணும், எந்த இடங்கள்ல நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்னா, நீங்கள் வாங்குகிற சித்த ஆயுர்வேத மருந்துகளில் வேறு ஏதாவது மெட்டல் காம்பனண்ட் இருக்குது, பற்பம் வகை மருந்துகள், பற்பம், செந்தூரம், இந்த மாதிரியான கொஞ்சம் வந்து நல்ல ஸ்ட்ராங் கிளாசிக்கல் ப்ரிப்பரேஷனாக இருக்குது அப்படின்னா அந்த மருந்துகளுக்கும் நீங்கள் இப்போ எடுத்துகிட்டு இருக்கிற ஆங்கில மருந்துகளுக்கும் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் இடைவெளி விட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அதுலேயும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ரெண்டும் ஒன்றா ஒரே நேரத்தில் போடுறது வேணால் தவிர்க்கலாமே தவிர ஒரு நபர் ஒரே நாளில் எடுத்துக்க கூடாது அப்படின்னு எந்த விதமான ஒரு ஸ்டடீஸோ ரிப்போர்ட்ஸோ எதுவும் இல்லை. எனவே நாள்பட்ட நோய்களுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா குறைந்தபட்ச அளவில் ஆங்கில மருந்துகளை எடுத்துட்டு கூட இயற்கை மருந்துகளை எடுத்துக்கலாம். அல்லது ஆங்கில மருந்துகள் நேற்று வரைக்கும் எடுத்தாலும் கூட உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை விட்டுட்டு முறையான டாக்டரை பார்த்து நீங்கள் இயற்கை மருந்துகளும் எடுத்துக்கலாம். அதனால் பாதிப்புகள் எதுவும் வர வாய்ப்பு மிக மிக குறைவு. சைடு எஃபெக்ட்ஸ், ட்ரக் எஃபெக்ட்னு நம்ம பார்த்தோம்னா எந்த மருந்துகளுக்குமே ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நல்ல விஷயமும் இருக்கும், அதில் கெட்ட விஷயமும் இருக்கலாம் லாங் டைம் எடுக்கும்போது. எனவே தேவையான நேரங்களில் ஆரம்ப கட்டம், எமர்ஜென்சி, ரொம்ப வந்து அக்யூட்டாக இருக்குது அந்த ப்ராப்ளம், நம்ம உடனடியாக அதை கட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னும் பொழுது நீங்கள் ஆங்கில மருந்துகளை எடுத்துக்கொண்டாலும் நல்லா கட்டுப்பாட்டான ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு ஹெல்த் வைஸ் நீங்கள் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கிறீங்க, வேறு ஒன்றுக்கு சுவிட்ச் ஓவர் பண்ணணும்னு நினைக்கும் பொழுது நீங்கள் இயற்கை மருந்துகளை தாராளமாக நீங்கள் போய் பின்பற்றலாம். சைடு எஃபெக்ட்டுக்காக பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு போலியான ஒரு பேச்சுக்கள் இருக்குது, ஆங்கில மருந்தை எடுத்துகிட்டு உடனே மாறக்கூடாதுன்னு. அதெல்லாம் வணிக ரீதியாக பிஸ்னஸ் ரீதியாக மக்களுக்கு என்ன சொல்கிறது, ஒரு விழிப்புணர்வு கொடுக்கக்கூடாது அப்படின்றதுனால ஒரே மருத்துவ முறையே அவங்க வாங்கி கடைசி வரைக்கும் சாப்பிடணுன்றதுக்காக பரப்பப்படக்கூடிய செய்திகளாக வேணால் இருக்கலாமே தவிர சயின்டிஃபிக் எவிடென்ட்டானது பெருசாக எதுவும் இருக்காது. எனவே உங்களுக்கு தேவையான மருந்துகளை தேவையான நேரங்களில் முறையான டாக்டர் நீங்கள் எடுத்துக்கிட்டால் எந்த பிரச்சனையும் கிடையாது. இது சம்மந்தமாக யாராவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஏற்கனவே டாக்டர் விஜய் டிவியில் 1000க்கு மேற்பட்ட ஹெல்த் வீடியோஸ் போட்டிருக்கோம். அல்சர், அசிடிட்டி, அலர்ஜி, ஆஸ்துமா, மூட்டு வலி, உடல் எடை குறைப்பு, குறிப்பாக சர்க்கரை வியாதியை நம்ம மருந்துகள் குறைவாக எடுத்துக்கிட்டு லோ ட்ரக் லோ சுகர் இந்த பேஸில் எப்படி நம்ம மெயின்டைன் பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றிலாம் வீடியோ போட்டிருக்கிறோம். போய் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.